ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. பூண்டு ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நேற்று வந்து பூலாம் வாங்கலான்னு மார்க்கெட் சைடு போனோம். அங்கே வந்துட்டு பூண்டு கிலோ 80 ரூபான்னு விற்றுச்சு. சரி, 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். அரை கிலோ உரிச்சி பூண்டு ஊறுகாய் செய்யலான்னு அதுக்கு அரை கிலோவுக்கு வந்துட்டு ஒரு 300 350 நல்லெண்ணெய், பூண்டு உரிச்சது, புளி ஒரு உருண்டை, ஒரு எலுமிச்சக்காயை விட பெருசு, 1.5 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1.5 ஸ்பூனு இது என்னது கடுகு. ஸோ கடுகும் வெந்தயமும் நல்லா வெடிக்க விட்டுட்டு பொரிய விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் புளியை கரைச்சும் ஊற்றிக்கலாம் வேணும்னா. பூண்டு பாதி பூண்டு மட்டும் எடுத்திருக்கேன். முக்கால்வாசி பூண்டு அரைச்சிட்டேன், கால்வாசி பூண்டு அப்படியே எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஸோ நாட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிட்டேன். இதில் வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஹிமாலயா இந்து உப்பு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. அதை கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ தான் செய்கிறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இது அப்படியே எல்லாத்தையுமே எண்ணெயில் பொரித்து எடுத்து லைட்டாக கொர கொரன்னு அடிச்சும் செய்யலாம். பட் எனக்கு வந்துட்டு பச்சை பூண்டோட ஸ்மெல்லு இருக்கணும் அப்படியே ராவாக கொஞ்சோன்ட்டு. ஸோ கொஞ்சம் 200 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அப்புறமா செய்யும்போது இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நான் 2 பாட்டில் இதே நல்லெண்ணெய் தான் வாங்கினேன், 200 ml பாட்டில். ஒன்று செஞ்சுட்டு ஒன்று பாதி ஊற்றிட்டு பேலன்ஸ் எடுத்து வச்சுட்டு அதை ஊற்றும் போது காட்டுறதுக்கு மறந்தும் போயிட்டேன் நான். ஸோ நல்லா அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் பாதி அரைச்சிட்டோம் இல்லையா, முக்கால்வாசி ஒரு கால்வாசி பூண்டை மட்டும் அப்படியே எண்ணெயில் கொட்டிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகாமல் நல்லா தட்டிமனாக அழுத்தமாக இருக்கிற பூண்டு எண்ணெயில் போட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி கலர் மாறும்போது ரொம்ப சாஃப்டாக நல்லா மாறிடும். ஸோ எண்ணெய் வந்து பொங்கி தான் வரும் நல்லெண்ணெய்ங்கிறதுனால. வேறு எண்ணெய் எந்த எண்ணெய் ஊற்றினாலும் பொங்காது. ஸோ நல்லா பூண்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, புளி, பூண்டு, கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் வந்துட்டு எடுத்து அதிலே போடலாம். கொஞ்சம் வெந்தயமும் கடுகும் வந்து வறுத்தோம்ல, அதை அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 10 பச்சை மிளகா, காஷ்மீர் சில்லி மிளகா தூளி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா சாஃப்டான உடனே, சரி அடுத்தது படி கொஞ்சம் இது அப்படியே சாஃப்டான உடனே இந்த பச்சை மிளகா ஒரு 8 மிளகாவை 2ஆக உடச்சி வச்சுருக்கேன் நான் எனக்காக. புளி போட விருப்பம் இல்லாதவங்க வந்துட்டு எலுமிச்சப்பழ ஜூஸும் ஊற்றிக்கலாம், புளியை கரைச்சும் ஊற்றிக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். கரைச்சும் ஊற்றினா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகவே இல்லாமல் ஒரு மாதிரி தண்ணியாக நல்லாயிருக்கும். ஸோ எங்கள் வீட்டுக்கார் வந்து நாட்டுக்கோழி காடை வாங்கிட்டு வந்தார். அதை கழுவி அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அது அவரும் வந்துட்டு காடையை வறுக்கிறேன், உங்கள் நாட்டுக்கோழி குழம்பு தண்ணி குழம்பாக வைக்கிறேன்னு சொல்லியிருந்தார். ஸோ அதுக்காக அவர் அதை ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நான் வந்து பூண்டு ஊறுகாய் செஞ்சிட்ருக்கேன். ஸோ இப்போ பச்சை மிளகாவும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த விழுதெல்லாம் போட்டுக்கலாம். பூண்டு, புளி, உப்பு, கருவேப்பிலை, வெந்தயம் இந்த புளியை ஊற வச்சு கெட்டியாக நீங்கள் தண்ணியாகவும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணியாக வடிகட்டிட்டு பூண்டை வந்து கொர கொரன்னு அரைச்சும் போட்டுக்கலாம், அப்படியே முழுசாகவும் போட்டுக்கலாம். முழுசாக போட்டால் எல்லாமே நல்லா இருக்காது. ஸோ முக்கால்வாசி அரைச்சிட்டு கால்வாசி மட்டும் இப்படி போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெயில் நல்லா வதக்குங்க. சிம்லேயே இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்குங்க. ஸோ கொஞ்சம் பூண்டு ஸ்மெல் போன உடனே காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு நார்மல் மிளகாத்தூள் தான் இருந்தது. ஸோ அதே போட்டுட்டேன். அதுவே நல்ல கலர் தான். ஸோ வந்து புளி அரைச்சிட்டோம் இல்லையா, ஸோ கொஞ்சமாக அது ரொம்ப திக்காக கெட்டியாக இருக்குல்ல ஊறுகாய், கொஞ்சம் தண்ணியே நம்ம எதுலேயுமே சேர்க்கல. அதனால் வந்துட்டு கொஞ்சம் புளியை கரைச்சி கெட்டியாக ஊற்றிக்கிட்டேன். நான் பாதி புளியை கரைச்சிக்கிட்டேன், பாதி புளியை போட்டு அரைச்சிக்கிட்டேன். அதுதான் இது. இது வந்து கடுகும் வெந்தயமும் வறுத்தோம்ல அந்த பொடி. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இந்த டைமிங்கில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன் நான். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ நல்லெண்ணெய் நான் 200 ml already பாதி ஊற்றினேன் இல்லையா முன்னாடி, அதில் வந்துட்டு ஒரு 200 ml முழுசாக ஊற்றிட்டு பாக்கி ஒரு 100 எண்ணெய் இதில் ஊற்றிக்கிட்டேன். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தட்டை மூடி போடுங்க, ஏன்னா தெறிக்கும் அப்படியே. ஸோ அதனால் தட்டி மூடி போட்டு பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடுப்பெல்லாம் தெரிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ பெரிய பாத்திரமாக வச்சு மூடி போட்டு லைட்டாக எடுத்து எடுத்து கிளறிக்கிட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிடும், நல்லா இருக்காது. அப்பப்போ கிளறது நல்லது. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணி பாட்டிலுக்கு ஆறுன உடனே பாட்டிலுக்கு மாற்றிடுங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ நான் லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினேன், அதை காட்டல. ஸோ ஒரு 300 ml கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு ஆயிருக்கு நல்லெண்ணெய். ஸோ பூண்டு ஊறுகாய் ரெடி. இன்றைக்கி மதியம் நைட்டுக்கு வந்துட்டு சிக்கன் காடை. Thank you so much. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு.